Thaiveedu March இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் நாள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்றார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பெண்களுக்கான முக்கியத்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிலையில் உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் தினங்களில் பெண்கள் நாள் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததும் முக்கியத்துவம் வாய்ந்ததும் என்று சொன்னால் மிகையாகாது. இன்றைய காலகட்டத்தில் அந்நாளை வெறும் வார்த்தைகளால் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளும் நாளாக அல்லாமல் அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக காரணமாக இருந்தவர்களையும் அதன் முக்கியத்துவம் மற்றும் வலிகள் நிறைந்த வரலாற்று பின்னணியையும் நினைவிற்கொள்ள வேண்டும். மனிதகுல வரலாற்றில் ஆரம்பத்தில் பெண்ணடிமைத்தனம் என்ற ஒன்று இருந்ததில்லை. அது பெண்களுக்கான அனைத்து உரிமைகளையும் உடைய தாய் வழி சமூகமாகவே இருந்தது. மெல்ல மெல்ல நிலவுடைமை சமூக அமைப்பு உருவெடுத்தது. இதன் விளைவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில் வேலை பிரிவினை தோன்றியது. பெண்கள் வாரிசுகளுக்காகவும் குடும்ப அமைப்புகளுக்காகவும் மட்டும் என்ற தோற்றம் உருவெடுத்தது. கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பதில் பிரெஞ்சு புரட்சியின் போது பாரிஸ் பெண்கள் போர்க்கொடி உயர்த்தினர். பெண்களுக்கும் இந்த சமுதாயத்தில் உரிமைகள் பெற வேண்டும் என்றும் உழைப்புக்கேற்ற ஊதியம், பதினாறு மணி நேர வேலையை குறைக்க வேண்டும், வாக்குரிமை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டம் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவியது. நாட்கள் செல்ல செல்ல பெண்கள் மனதில் விழிப்புணர்வு ஏற்பட ஆரம்பித்தது. பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நியூயார்க்கில் ஆயிரக்கணக்கான பெண்கள் ரஷ்யா, இத்தாலி, போலந்து போன்ற நாடுகளில் இருந்து பணிக்காக குடிபெயர்ந்து வேலை செய்து வந்தனர். மணிக்கணக்கில் வேலை, குறைந்த ஊதியம் என்பவற்றுடன் அவர்கள் வேலை செய்வதற்கு பயன்படுத்தும் ஊசி, நூல், உட்காருவதற்கான நாற்காலி தொடங்கி அனைத்திற்கும் வரியும் கட்ட வேண்டும் என்ற அவல நிலை. அத்துடன் வேலையில் ஏற்படும் பாதிப்பு, கழிவறையை அதிக நேரம் பயன்படுத்துவது போன்றவற்றுக்கெல்லாம் அபராத தொகையும் வசூலிக்கப்பட்டது. அந்நாட்களில் தொழிலாளர் போராட்டம் என்பது ஆண்களை மையப்படுத்தியே இருந்தது. பெண்கள் தங்கள் உரிமைகளுக்காக தாங்களே களம் காண முடிவு செய்தனர். பதினெட்டாம் நூற்றாண்டில் பெண்கள் என்றால் வீட்டு வேலைகளுக்கு மட்டும் பொருத்தமானவர்கள் என்று முடக்கி வைக்கப்பட்டார்கள். இந்த நிலை மெல்ல மெல்ல மாறி தொழிற்சாலை, அலுவலகம் உள்ளிட்டவைகளில் பெண்கள் கால் பதிக்க தொடங்கினர். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் பணியில் கால் பதித்தாலும் அவர்களுக்கான ஊதியத்தில் தொடர்ந்து பாகுபாடு காட்டப்பட்டது. ஊதியத்தில் மட்டுமன்றி உரிமையிலும் அநீதி இழைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டில் முதன் முதலில் நியூ இங்கிலாந்து பகுதியில் தையல் நிறுவன பெண்கள் இணைந்து முதல் வேலை நிறுத்த போராட்டம் செய்தனர். இவற்றில் புகழ்பெற்றது மெசச்சூசெட்ஸில் உள்ள பருத்தி ஆலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தம். வெறும் மூன்று டாலருக்கு எண்பத்து ஒரு மணி நேர வேலை, அதிலும் ஒன்றே கால் பணத்தை விடுதிக்கும் உணவுக்கும் கழித்துக் கொள்வார்கள். இந்த பின்னணியில் தான் உழைக்கும் பெண்கள் சங்கம் உருவானது. இப்படியான சங்கங்கள் பல வளரத் தொடங்கின.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் குறைந்த வேலை நேரம், உழைப்புக்கேற்ற ஊதியம் மற்றும் வாக்களிக்கும் உரிமை ஆகியவற்றை கோரி பதினையாயிரம் பெண்கள் அணிதிரண்டு நியூயார்க் நகரை ஸ்தம்பிக்க செய்தனர். அப்போது படையினரால் கொடூரமாக பெண்கள் தாக்கப்பட்டனர். அதை தாங்கிக் கொண்ட பெண்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். அவர்களின் இலக்கு தெளிவாக இருந்தது. அதன் விதைகள் வேரூன்றப்பட்டன. பல ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் விடியலை மனதில் ஏற்று வீறுநடை போட்டனர். விழிப்புணர்வு மேலும் அதிகரித்து போராட்டம் தீவிரமடைந்தது. உழைக்கும் பெண்களை தாண்டி நடுத்தர மேல்தட்டு வர்க்க பெண்களும் போராட்டத்தில் தங்களை இணைத்துக் கொண்டதன் மூலம் போராட்டம் வலுப்பெற்றது. பெண்களின் அடிப்படை உரிமைகளுக்கு குரல் கொடுக்கும் இயக்கமாக மட்டும் இயங்காமல் சமூகத்தில் நிலவும் அவலங்களுக்கும் சேர்த்தே போராடத் துணிந்தனர். ஒரு வருடம் கழித்து அமெரிக்காவின் சோசலிஸ்ட் கட்சி முதல் தேசிய பெண்கள் நாளை அறிவித்தது. இந்த நாளை சர்வதேச மயமாக்க வேண்டும் என்ற எண்ணம் கம்யூனிஸ்ட் ஆர்வலர் மற்றும் பெண்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் கிளாரா ஜெட்கின் என்ற பெண்ணிடமிருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் டென்மார்க்கின் தலைநகரம் கோப்பன்ஹேகனில் நடந்த உழைக்கும் பெண்களுக்கான சர்வதேச மாநாட்டில் கிளாரா ஜெட்கின் தனது அவ்வெண்ணத்தை பரிந்துரைத்தார். அங்கு பதினேழு நாடுகளை சேர்ந்த நூறு பெண்கள் இருந்தனர். அவர்கள் கிளாரா ஜெட்கினது ஆலோசனையை ஒருமனதாக ஏற்றுக்கொண்டனர். சமூக பிரச்சனைகள் பற்றிய சோசலிச கண்ணோட்டத்துடன் பெண்கள் பிரச்சனை அனைத்துடனும் வாக்குரிமை கோரிக்கையை இணைத்து விவாதிக்க வேண்டும் என்கிற அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் சர்வதேச பெண்கள் நாள் உருவாக காரணமாக இருந்தது. அந்த மாநாட்டுக்கு தலைமை வகித்த கம்யூனிஸ்ட் தலைவர் கிளாரா ஜெட்கின் என்பவருக்கே அந்த பெருமை சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் பல தேதிகளில் சர்வதேச பெண்கள் நாள் கொண்டாடப்பட்டு வந்தது. முதலாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் போர் வேண்டாம், அமைதியும் உணவும் தான் தேவை என்று வலியுறுத்தி புரட்சி போராட்டத்தை தொடங்கும் வரை பெண்கள் நாள் இந்த நாளில்தான் கொண்டாடப்பட வேண்டும் என்பது முறைப்படுத்தப்படவில்லை. அவர்களின் நான்கு நாள் போராட்டம் பெண்களுக்கு வாக்குரிமையை வழங்கியது. ரஷ்யாவில் அப்போது பயன்பாட்டிலிருந்த ஜூலியன் நாட்காட்டியில் பெண்கள் வேலை நிறுத்தம் தொடங்கிய திகதி பிப்ரவரி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தது. கிரிகோரியன் நாட்காட்டியில் இந்த நாள் மார்ச் எட்டாக இருந்தது. இதற்கமையவே சர்வதேச பெண்கள் நாளாக மார்ச் எட்டில் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாஸ்கோ நகரில் நடைபெற்ற கம்யூனிஸ்ட் பெண்கள் அகிலம் அமைப்பின் மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது. அதிலிருந்து உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் திகதியில் சர்வதேச பெண்கள் நாள் கொண்டாடப்படுகிறது. ரஷ்யாவில் ஜார்ஜ் மன்னரின் ஆட்சிக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நவம்பர் ஏழு அன்று லெனின் தலைமையில் புரட்சி நடந்தது. நான்கு நாள் நீடித்த இந்த போராட்டம் கடைசியில் ரஷ்ய முடிமன்னரான ஜார்ஜ் அரியணையை விட்டு இறங்குவதற்கான அழுத்தத்தை தந்தது. முடியாட்சியும் முடிவுக்கு வந்தது. முடியாட்சிக்கு பதிலாக நியமிக்கப்பட்ட தற்காலிக அரசாங்கம் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்தது. இந்த மாற்றம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் உலகை திரும்பி பார்க்க வைத்த புகழ்பெற்ற ரஷ்ய புரட்சிக்கும் அதன் விளைவாக உலகெங்கும் சோசலிஸ்ட் அரசுகள் தோன்றுவதற்கும் முன்னோட்டமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. பெண்களுக்கு எதிரான பாகுபாட்டை அகற்றுவதற்கான பிரகடனத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஐக்கிய நாடுகளின் பெண்களின் நிலை குறித்த ஆணையம் பல ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பெண்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான ஒரு பிரகடனத்தை உருவாக்குவதற்கு ஆர்வத்துடன் பணியாற்றத் தொடங்கியது. கல்வி, வேலைவாய்ப்பு, வாரிசு உரிமை, தண்டனை சீர்திருத்தம் மற்றும் பிற சிக்கல்களை உள்ளடக்கிய பதில்களை தொகுத்து அரசாங்கம், தன்னார்வ தொண்டு நிறுவன பிரதிநிதிகள் மற்றும் ஐநா ஊழியர்களிடமிருந்து இதன் பிரதிநிதிகள் பெண்களுக்கு எதிரான பாகுபாடுகளை அகற்றுவதற்கான பிரகடனத்தை விரைவாக கொண்டு வந்தனர். ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்று இது பொதுச்சபையால் நிறைவேற்றப்பட்டது. பிரகடனத்திற்கு ஆதரவு கிடைத்தவுடன் அடுத்த கட்டமாக இது குறித்த ஒரு மாநாட்டிற்கு தயாராக வேண்டியிருந்தது. தாமதங்கள் இருந்த போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் ஐக்கிய அமெரிக்க பேரவை இதில் ஒரு தலைப்பை இயற்றியது. கூட்டாட்சி நிதியை பெறும் எந்த ஒரு நிறுவனத்திற்கும் கல்வியில் பாகுபாட்டை நீக்கியது. இதற்கிடையில் பெண்கள் சர்வதேச ஜனநாயக கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் பெண்களின் சமத்துவம் இன்மையை நிவர்த்தி செய்ய ஒரு சர்வதேச பெண்கள் ஆண்டு மற்றும் மாநாட்டிற்கு நீண்ட காலமாக அழுத்தம் கொடுத்து வந்தனர். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச பெண்கள் ஆண்டாக ஐநா சபை பிரகடனப்படுத்தியது. மார்ச் எட்டாம் திகதி பெண்களுக்கான சிறப்பு நாளாகும். சர்வதேச பெண்கள் நாள் தொழிலாளர் இயக்கத்திலிருந்து வளர்ந்து ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட சிறப்புக்குரியதாகும். சர்வாதிகார அரசுக்கெதிராக தமது உரிமைகளை மீட்பதற்கான உழைக்கும் பெண்களின் புரட்சியை நினைவு கூர்வதற்காக உருவானதுதான் சர்வதேச உழைக்கும் பெண்கள் நாள் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. உழைக்கும் பெண்களின் உரிமைகளை உறுதி செய்வதும் அனைத்து பணிகளிலும் அனைத்து நிலைகளிலும் பாலின சமத்துவத்தை உறுதி செய்வதும் தான் சர்வதேச பெண்கள் தின கொண்டாட்டத்திற்கு அர்த்தம் சேர்க்கும். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் அறிவிப்புக்கு பின் வந்த முதல் சர்வதேச பெண்கள் தினத்தின் முதல் முழக்கம் சமத்துவத்தை யோசி, அறிவுபூர்வமாக கட்டியெழுப்பு, மாற்றத்திற்காக புதுமையாக சிந்தி என்பதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் கருப்பொருள் பாலின சமத்துவத்திற்கான புதுமை மற்றும் தொழில்நுட்பமாகும். இந்த கருப்பொருள் தொழில்நுட்பம் மற்றும் இணைய வழி கல்விக்கு பெண்கள் ஆற்றி வரும் பங்களிப்பை அங்கீகரித்து கொண்டாடுவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
புதுமை பெண்களை உருவாக்கவும் பெண் என்றால் தாழ்வு என்ற எண்ணம் மறையவும் பாரதி தனது படைப்புகளில் தடம் பதித்தான். ஆடவர் செய்கிற அனைத்து பணிகளையும் பூவையர் செய்ய வேண்டும் என்ற அவரது அவா இன்று நிறைவேறியிருக்கின்றது. பெண்கள் அனைவரும் தங்கள் ஒருமைப்பாட்டை காண்பிக்கும் பொருட்டு அந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பெண்கள் பல சாதனைகள் படைத்து வெற்றி நடை போட்டாலும் பெண்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் வன்முறைகளும் அதனால் பெண்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் சவால்களும் தொடர்ந்த வண்ணமே இருப்பது வருத்தத்திற்குரியதாகும். நன்றி.